மணிகண்டனை குரு பீடத்தில் வச்சு அவமானப்படுத்தலாம் அப்படின்னு மனுவோட நண்பர்கள் மனு பேசிட்டு இருந்ததோட போன எபிசோட் முடிச்சிருந்தோம். இன்னைக்கு எபிசோடில் மணிகண்டன் பாடம் நடத்த அவருக்கு முன்னாடி எல்லா மாணவர்களும் உட்காந்துருக்காங்க. அதில் மனு அவனோட நண்பர்களும் உட்காந்துருக்காங்க, கண்ணனும் உட்காந்துருக்கான். மணிகண்டன் எல்லாரையும் வணங்க அவங்களும் திரும்பி வணங்குறாங்க. மணிகண்டன் வந்து, நான் குருவுக்கு முடியாதனால தான் இப்போ வந்திருக்கேன், நான் குரு கிடையாது, உங்களில் ஒருத்தன் தான். நான் எனக்கு தெரியாத சந்தேகங்களை உங்ககிட்ட கேட்டு தெளிவாய்க்கிறேன், நீங்கள் உங்களுக்கு தெரியாத விஷயங்களை என்கிட்ட கேட்டு தெளிவாய்க்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பட்சணத்தை எப்படி பகிர்ந்து சாப்பிடுவோமோ அது மாதிரி தான் அறிவோம். முதல்ல நீங்க உங்களோட சந்தேகங்களை கேட்குறீங்களா அப்படின்னதும் மனுவோட நண்பர்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவனும் சரி அப்படின்ட்டு ஆரம்பிக்கிறான். ஒரு ஸ்லோகத்தை சொல்லி இதோட அர்த்தமும் தத்துவமும் என்ன முழுமையா சொல்லு அப்படின்றான். மனு ரெண்டு வார்த்தைகளை மட்டும் சொல்ல மணிகண்டன் முழு ஸ்லோகத்தையும் சொல்லிட்டு இதுதான் முழுமையான ஸ்லோகம் அப்படின்ட்டு அதுக்கான விளக்கமும் கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. முழு ஸ்லோகத்தையும் மணிகண்டன் சொன்னதுமே மனு கடுப்பாயிடுறான். இருந்தாலும் மணிகண்டன் திரும்ப முழு விளக்கத்தையும் சொல்றாரு. அதாவது ஒரு குடும்பத்துல ஒரே ஒரு மகன் இருந்தானா கூட நல்லவனாவும் உத்தமனாவும் நல்ல எண்ணங்கள் உள்ளவனாவும் கல்வி நிறைஞ்சவனா இருந்தாதான் அது மகத்துவமானது. உலகத்தில் உள்ள எல்லாருக்குமே குளிர்ச்சியை தரக்கூடிய சந்திரன் ஒண்ணுதானே, இதுதான் அந்த ஸ்லோகத்தோட விளக்கம் அப்படின்னு சொல்லவும் கல்வியின் மூலமா மகானாகக்கூடிய ஒருத்தன் கண்டிப்பா லோகம் முழுக்க பிரகாசிப்பான், இதுதான் இந்த ஸ்லோகத்துடைய உட்பொருள் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கிறேன் மனு, நீ சொல்றியா அப்படின்னு கேட்கவும் மனு உடனே வேகமா எனக்கெல்லாம் சொல்லுறது சௌகரியப்படல அப்படின்றான். உடனே மணிகண்டனும் சரி அப்படி இல்லைன்னா விட்டுரு, இங்க மத்த மாணவர்கள் இருக்காங்களே யாரோ ஒருத்தர் சொன்னா கூட போதும் அப்படின்ட்டு அந்த ஸ்லோகம் சொல்லிட்டு இப்போ மனு நீ சொல்றியா அப்படின்னு கேட்டதும் நான் தான் இஷ்டம் இல்லைன்னு சொல்லிட்டேன்ல அப்படின்னு மனு திரும்பவும் சொல்றான். உடனே கண்ணா நீ சொல்லு அப்படின்னதும் கண்ணனும் செல்வம் சேர்க்கறது ரொம்ப வருஷங்களுக்கு நம்ம கூட வரப்போறது இல்ல, சொந்த பந்தங்களுமே நம்ம உயிரோடு இருக்க வரைக்கும் தான் வருவாங்க, அதுக்கப்புறமேலு பாவ புண்ணியமாகி நம்மளோட கர்மவினை மட்டும்தான் தொடரும். அதனால உயிர் இருக்க வரைக்குமே அறிவு கொண்டு எல்லாத்தையும் உணர்ந்து சரியான நல்ல விஷயங்களை மட்டுமே செய்யணும், நல்லதை மட்டுமே நினைக்கணும் அப்படிங்க மனு திருதிரன் மொழிக்கிறான். திரும்ப வந்து மணிகண்டன் கண்ணன் கிட்ட எது பாவம்னு கேட்க துரோகம் செய்யறது பாவம் அப்படிங்கிறான் கண்ணன். அப்ப புண்ணியம் எது அப்படின்னு கேட்டதும் மத்தவங்களுக்கு உதவி செய்யறது. இப்படி பாவ புண்ணியங்கள் நிர்மாணிச்சவர் யாரு அப்படின்னு கேட்டதும் வேதவியாசர் அப்படிங்க. அவரு எத்தனை புராணங்களை எழுதியிருக்காரு? 18 அப்படின்னதும் 18 புராணங்களை கொடுத்த வேதவியாசர் அது மூலம் நமக்கு சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னு கேட்கவும் மத்தவங்களுக்கு உதவி செய்யறது தான் புண்ணியம், மத்தவங்களுக்கு தொல்லை பண்றது பாவம்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு கண்ணனும் சொல்லி முடிக்க ரொம்ப சரியா சொன்னேன்னு மணிகண்டனும் சொல்லிட்டு புராணங்கள் மூலமா வேதவியாசர் சொன்னது ரெண்டே ரெண்டு விஷயம் தான். ஒண்ணு நல்லது பண்ணணும், இல்லைன்னா கெட்டது பண்ணாமலாவது இருக்கணும் அப்படிம்பாங்களே, அதை சொல்லிட்டு எவ்வளவு பெரிய விஷயத்த ரொம்ப சாதாரணமா சொல்லிட்டாரு. ஆனா இதை மனுஷங்க யாருமே புரிஞ்சுக்கிறதும் இல்ல, நடைமுறைக்கு கொண்டு வரதும் இல்ல அப்படின்ட்டு மனுவே பார்த்து இதுக்கு என்ன பதில் சொல்ற அப்படின்னு கேட்கவும் எனக்கு இதெல்லாம் எதுவுமே புரியல அப்படின்ட்டு மனு அங்கிருந்து கிளம்பி போயிடுறான். மனு அவனோட நண்பர்கள் அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. அடுத்த காட்சியில குரு மணிகண்டன்கிட்டையும் கண்ணுக்கிட்டையும் பேசிட்டு இருக்கிறது காமிக்கிறாங்க. குரு சொல்றாரு, மணிகண்டன் நல்ல ஒரு மாணவன்னு தெரியும், அவன் இன்னும் நிறைய விஷயம் நல்லா கத்துக்குவான்னு தெரியும். ஒரு ராஜகுமாரனுக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. அவனை கலரி பயிற்சிக்கு நான் அனுப்பலான் இருக்கேன். ஆலப்புழால சீரப்பன் சீர் களரி பயிற்சி கொடுக்குற இடம் இருக்கு. அதோட குரு என்னோட நண்பர் தான். அவர் என்னை விட சிறப்பாகவே களரி பயிற்சி ஒன்று கொடுப்பாரு. நீ அந்த இடத்துக்கு போய் படிச்சுட்டு வரணும் அப்படிங்கிறாரு. மணிகண்டன் உங்க இஷ்டம் போலவேன்னு சொல்லவும் நான் ஒரு ஓலை கொடுத்து அனுப்புறேன், நாளை காலையில கிளம்புங்க, கண்ணனையும் கூட்டிட்டு போ அப்படிங்கிறாரு. இவர் ராஜகுமாரன் அப்படிங்கறனால களரி பயிற்சி அவர் கொடுக்குறாங்க. கண்ணன் கொடுக்குற மாதிரி தெரியல. கண்ணனும் நல்லதா போச்சு, உனக்கு அங்க ஒரு படிப்பும் கிடைக்கும், எனக்கு ஒரு புது இடத்த பார்த்த மாதிரியும் ஆச்சு அப்படின்னு சொல்ல ரெண்டு பேரும் அங்கேருந்து கிளம்புறாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.